Modi மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா
திமுக இதுக்கெல்லாம் பயப்படுமா? நான் சொல்லிட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடியோட டாடி வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம்.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க இன்னைக்கு கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். Get out get out get out மோடின்னு சொல்லுவோம். Get out Modi, get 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 out Modi, வெளியே போடா மோடி, வெளியே போடா Modi, get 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 out Modi, get out get out get out get out get out மோடின்னு சொல்லுவோம். வெளியே போடா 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 மோடின்னு சொல்லுவோம்.
ஜெயம் ஜெய ராம ஜெயம் ஜெய ரே
இந்த புடி
அவங்கிறான் பாரு டெல்லியில ஒருத்தன் தாடி வச்ச மோடி.
அப்படி எல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாதா?
உனக்கு என்னடா மரியாதை?
எப்பா ஊர்காலி அர்த்தம் ஒன்னா நம்பர் கேடியா இருக்கு.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
மோடி பாஞ்சு லட்சம் போடுறான்னு அந்த பேங்க்ல நின்னாங்க போடுறான் என் சாமி லைன்.
இவங்க எல்லாம் ரெண்டு லட்சம் பணம் வாங்கினியா?
ஆமாங்க.
ஏன் திருப்பி கொடுக்கல?
பணம் இல்ல, அதனால திருப்பி தரல.
சரி, பணத்தை எப்பதான் தருவேன்?
பணம் வரும்போது தருவேன்.
பணம் எப்ப வரும்?
தரும்போது வரும்.
ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு. அது அவனுக்கு வீதி.
கெட்ட வார்த்தையில திட்டி விடுவேன், ஒழுங்கா பதில் சொல்லு. இவங்க பணத்தை எப்ப திருப்பி கொடுப்பேன்னு கேட்டேன்.
ஏங்க அவர் தரும்போது வருங்க.
யாரா யாரு?
பதினஞ்சு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட் போடுறேன்னு சொல்லிருக்காரு. ஐ அம் வெயிட்டிங்.
யாரா யார் அக்கவுண்ட்ல பதினஞ்சு லட்சம் பணத்தை போடுறேன்னு சொன்னது?
ரொம்ப பெரிய மனுஷன், தப்பா பேசப்படாது. அவர் இப்ப எந்த நாட்டுல இருக்காருன்னு தெரியாது. வந்த உடனே அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டுருவாரு. நீங்க அவர் பேசின ஆடியோ கேட்கலன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆடியோ?
கேளுங்க.
உங்க அப்பா மோடி சொன்னாண்டா.
நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை.
पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाए, पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाए, पंद्रह बीस लाख रुपए।
இவர் தானே?
ஆமாமா.
பணம் வந்துரும், நீங்களும் வாங்கி.
நான் ரொம்ப கான்பிடண்டா இருக்கேங்க. ரொம்ப சந்தோஷம்.
கபடி கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னாண்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்டா. நீ ஓட்டாளுக்கு ஒரிஜினலா போறதுதான் அந்த பாஞ்சு லட்சம் வாய் கொடுத்துட்டு பேசுறா. அண்ணாமலை போட்ட கேப்படே கேட்க மாட்டேனா சொல்லுங்க. நானூறு ரூபா வித்துது சிலிண்டர், ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாரி அடுத்த கட்சி பிஜேபி கட்சி. நீங்க ஒரு கட்சியா? மோடி அவர்கள் மோடி அவர்கள் அவன் மோடி தேடிதா.
சும்மா இருந்தவங்கள ஆதார் கார்டை கொண்டு போய் பேங்க் அக்கௌண்ட்ல சொருவு, ஆதார் கார்டை எடுத்து போய் டிரைவிங் லைசன்ஸ்ல சொருவு, ஆதார் கார்டையும் பேன் கார்டுக்கும் கல்யாணம் பண்ணி வை. சரி, நீ சொல்ற எல்லாத்தையும் நான் சொருவுறேன், எனக்கு நீ என்ன சொருவுற அதான கேள்வி.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும்.
அவனை கேள, எட்டு வருஷத்துல என்ன மயிர் கொடுங்கன்னு கேளு.
ஐயோ ஐயோ,
நீங்க எல்லாம் வந்து எச்ச பசங்கடா.
யாரு?
நீதான்.
சரி ஒத்துக்கிறேன்.
அண்ணாமலைக்கு அந்த வரலாறு சொல்லு. நீ பெங்களூர்ல வேலை பார்த்த, அங்க ஒரு பிகர் மேட்டர்ல மாட்டிக்கிட்ட.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க.
Go back, go back, go back, திரும்ப போடா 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 Modi go back, go back, go back, திரும்ப போடா போடா போடா.
மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை get out modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
Go back, go back, go back, திரும்ப போடா போடா போடா.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து get out modi நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து get out modi நீ சொல்லிப்பார். get out modi, வெளியே போடா மோடி நீ சொல்லிப்பார்.
மியூசிக்.
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருந்திருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி
get out modi, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
நீ எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன். எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா. டேய், டேய்.
நீ சொல்லிப்ப. உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரேன்.
உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்னா, நீ கோத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா. அண்ணாமலை போட்ட கேப்பனை கேட்க மாட்டேன்.
நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன்.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு.
உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல.
ஒரு கத்து குட்டி, நீ கத்து குட்டி.
ஒரு ஆடை தூக்கிட்டு இன்னொரு ஆடை தூக்கலனா அந்த ஆடு வருத்தப்படாதா மேடம்?
வர சொல்லுங்க. பால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சா வர சொல்லுங்க. வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
ஆண்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
மோடிக்கு பை பை, மோடிக்கு பை பை, பிஜேபிக்கு பை பை, பீடியை தூக்கி ஓரமா வை. சங்கிக்கு பை பை, சனாதனுக்கு பை பை, பீடியை தூக்கி ஓரமா வை. மதவர்க்கு பை பை, கலவரத்துக்கெல்லாம் பை பை, எல்லாமே பை பை, மக்கள் கஷ்டத்துக்கெல்லாம் bye bye. Go back bye bye, go back bye bye, go back Modi bye bye, down down Modi.
அது என் உடம்பு துடிக்குதுயா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது செய்யணுமையா?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போய். அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
சிறு குழந்தையை கேட்டாலும் கூட சொல்லிடுவாங்க, மீண்டும் பிரதமரா யார் வரணும்னா narendra modi அவர்கள் தான் வருவார் என்று சின்ன குழந்தைக்கு கூட தெரியும்.
தாடி வச்சிருப்பாரு, நிறைய தாடி வச்சுட்டு தாத்தா உட்கார்ந்திருப்பாரு.
அவரு மோடி.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
மோடி நல்லவரா கெட்டவரா? மோடி நல்லவரா கெட்டவரா?
கெட்டவரு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அவர் ஒழுங்கா வேலை செய்யறாரா இல்லையாமா?
செய்ய மாட்டேங்கிறாரு.
செய்ய மாட்டேங்கிறாங்க.
சும்மா அமுகு டுமுகு அமால் டுமால். போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்பு காய்ச்சி போனதா? கௌரவம் கௌரவம்னு கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டாங்க.
வணக்கம். புதிய கல்விக் கொள்கை பற்றி narendra modi கிட்ட சில கேள்விகளை கேட்போம் வாங்க. வணக்கம் மோடிஜி.
வணக்கம்.
சொல்லுங்கய்யா, புதிய கல்விக் கொள்கைன்னு ஏன் மும்மொழி கொள்கை மூலமா இந்திய திணிக்கிறீங்க?
மோடி அவர்கள் எங்கே ஹிந்தியை திணிக்கிறார்? யாராச்சும் ஒருத்தர் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க. மோடி அவர்கள் எங்கேயும் ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தல.
தம்பி, நாங்க இந்திய தான் படிக்கணும்னு கட்டாயமா சொல்லல. அதான் கொரியன், ஜெர்மன், ரஷ்யன் கத்துக்கலான்னு பெரிய லிஸ்டே சொல்லிருக்கோமே.
இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஆங்கிலத்துல பேசுறாருங்க ஐயா. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஹிந்தியில பேசுறது இல்ல, ஆங்கிலத்துல பேசுறார். அந்த ஸ்பீச்சை மொழிபெயர்த்து தமிழ்ல நம்ம மொழிபெயர்த்து. இந்த மனுஷன் ஆங்கிலத்தை விட ஹிந்தியில அழகா பேசலாமே, உணர்ச்சியா பேசலாமே. இந்த மனிதனும் நம்மளை போல இங்கிலீஷ் கத்துட்டு பேசுறாருங்க ஐயா.
கூடவே சுத்திரிய செவ்வால நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்?
இவருக்கு ஹிந்தி நல்லா வரும், குஜராத்தி, அதன் பிறகு ஹிந்தி கத்துக்கிட்டார். நமக்கு மதிப்பளித்து நம்முடைய உணர்வை புரிந்து கொண்டு தமிழகத்திற்குள்ள காலெடுத்து வைத்தாலே ஆங்கிலத்தில் பேசக்கூடிய மோடி எங்க நிற்கிறாரு?
लेकिन तमिलनाडु के लोग दिल से जितने पवित्र होते हैं उतने ही समझदार भी होते हैं। इनकी सच्चाई सामने आ चुकी। तोड़ने का सपना जो देखते हैं, जम्मू कश्मीर के लोगों ने ऐसे लोगों को नकार दिया है। अब तमिलनाडु के लोग भी चालीस से भी ज्यादा अलग अलग मंत्रियों ने चार सौ से ज्यादा बार तमिलनाडु का दौरा किया है। कांग्रेस की इंडी गठबंधन की सरकारें तो ऐसी रही है जो सालों से पाकिस्तान की जेल में पड़े। तमिलनाडु का नेशनल हाईवे नेटवर्क तेजी से बढ़ा है। केंद्र सरकार के प्रयास से बढ़ती हुई कनेक्टिविटी।
நல்லா பாருங்க தம்பி.
நீங்க உங்க இஷ்ட கூந்தலுக்கு சொல்லுவீங்கய்யா, ஆனா அந்த மொழிக்கெல்லாம் ஆசிரியர்கள் எங்கய்யா இருக்காங்க? நீங்களும் வடக்கனுங்களும் இங்கிலீஷ் கத்துக்காம தற்குறிங்களா இருக்கிறதுக்கு நாங்க ஏயா ஹிந்தி கத்துக்கணும்?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்தி படிக்கிறவனை சமஸ்கிருதம் படிங்கன்னு உங்க புதிய கல்விக் கொள்கை சொல்லுது. சோ இந்தி தெரிஞ்சவங்களுக்கு சமஸ்கிருதமும் இந்தியாவில் இருக்கிற தென் மாநிலங்கள்ல இந்தியையும் திணிக்கிற வேலையைத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை பண்ணிட்டு இருக்கு.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
தம்பி, வாய்க்கு வந்ததை பேசாதீங்க. இந்தி கத்துக்கிட்டா அறிவாளியா இருக்கலான்னு தான் இந்த வேலைய பண்ணோம்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நீங்க கத்துக்கலன்னா போங்க, மத்தவங்களை கத்துக்க சொல்லுங்க, அவங்களாவது படிக்கட்டும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
இந்தி படிச்சா அறிவாளிகளா இருக்கலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கட்டுக்கதை. உங்களுடைய இந்திக்கார அறிவாளி குஞ்சுகளை நீங்களே பாருங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
எங்கேயோ நடந்தத இந்தியான்னு சொல்லுறீங்க. இது ஏதோ முஸ்லிம் நாட்டுல நடந்திருக்கு தம்பி.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாகிஸ்தான் தான். அது மட்டும் இல்ல, இந்தி திணிப்பை தாண்டி இந்த புதிய கல்விக் கொள்கையில தரமான ஸ்டூடெண்ட உருவாக்க முடியும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இருக்குங்கய்யா, இங்க பாருங்க, புதிய கல்விக் கொள்கையை அப்ளை பண்ண பீகார் மாநிலத்தோட ரிப்போர்ட் இது.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லுறியா? நான் கேட்டு தொலைறேன்.
உங்களோட புதிய கல்விக் கொள்கையில மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது படிக்கிற மாணவர்களுக்கு கூட பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதனால மாணவர்கள் நிறைய பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. இதனால தான் பீகார்ல இடைநிற்றல் அதிகமாயிருக்குன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா, இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அதான் படிக்காத மாணவர்களுக்கு விஸ்வகர்மா மூலமா கடன் கொடுத்து குல தொழில் பண்ணுங்கன்னு உதவி பண்றோம்ல.
அப்புறம் என்ன பிரச்சனை?
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
சரியா சொன்னீங்க. அதை தான் நாங்களும் சொல்றோம். புதிய கல்விக் கொள்கை மூலமா பசங்களை படிக்க விடாம பண்ணி, படிக்கலன்னா உங்க அப்பா செஞ்ச அதே வேலையை நீங்களும் பாருங்கன்னு குலத்தொழில பண்ண சொல்றேன். இதனால செருப்பு தைக்கிறவன் பையன் செருப்பு தான் தைப்பான்.
மாட்டினாடா மானஸ்த.
ஏற்கனவே நீட்டை கொண்டு வந்து பல மருத்துவர்களை கொன்ன நீங்க இப்போ படிக்க விடாம பண்ணி குலத்தொழிலையும் ஆதரிக்கிறீங்க. இதைத்தானே உங்க மனுஸ்மிருதியும் சொல்லுது.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
ஆக மொத்தம் பாஜக திரும்ப திரும்ப மனுஸ்மிருதி மூலமா மக்களை அடிமைப்படுத்த தான் பாக்குறீங்க. இதுதான் உங்க புதிய கொள்கையோட அஜெண்டாவா?
என்ன என்னாச்சு? What's going on?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான். நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம்.
மான்குட்டி மாதிரி துள்ளி கூச்சிட்டு இருந்த என் புள்ளைய எப்படி அடிச்சு கழட்டிக்காரு பாருங்க.
எல்லாம் அந்த அண்ணாமலை தான் காரணம்.
இந்த அல்லக்கைக பாரத பிரதமர் narendra modi அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க.
டேய் சும்மாரா.
அரவக்குறிச்சியில பொம்பளைங்க செருப்பால் அடிச்ச பையன் கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போய் ஃபிகர் நோட்டம் விட்டான். ஃபிகர் கம்ப்ளைண்ட் ஆகி சிடி ரவின்னு ஒரு பிஜேபி காரனை பிடிச்சி தப்பிச்சு வந்தவன் தான்.
நைட் நீ ஆரம்பிச்ச நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிச்சேன்.
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு போடு லீவ.
லீவ் போட முடியாதுயா. சரியான ஆம்பளை யாரா ஏரியா வாயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ. ஏரியா வாடா நீ, வாடா நீ.
ஹலோ, ஏரியா சொல்லு.
வாடா.
ஏய், உன் ஏரியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போடா.
நீ ஏன் கண்டுபிடிச்சு வாடா.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம்.
டேய் சும்மாடா.
நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு நீ சொல்லிப்பார். நீ சொல்லி
மூஞ்சி பாத்தீங்களா நீங்க? கஞ்சாகாரம் மாதிரியே இருக்கிறான்.
வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
டேய் சும்மாடா, டேய் சும்மாடா.
get out modi, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
டேய் சும்மாடா, சும்மாடா.
get out Modi trend ஆகி வருகிறது தற்போது சமூக வலைதளங்களில்.
நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாடா சும்மாடான்னு, கேக்குறியா?
வாடு மயிறு முட்டை பொண்டு. வத்தா வாத்தா வாத்தா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.